நிறைய பேர் கேட்ட Xyloங்க, அதுவும் கம்மியான பட்ஜெட்ல நம்ம Santhu Vikki Carsல தான் வந்திருக்கு. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, வண்டியில உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பேக் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு எயிட்டி பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் கம்மியான பிரைஸ் தான் சொல்ல போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியோ ரொம்ப தெளிவா இருக்குங்க. அதுவும் வண்டி உங்களுக்கு ஈகிள் இன்ஜின் வந்துடும். வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில extra bumper, sorry top carrier, door visor, chrome set எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க, டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. பேக் சைடு இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏசியோ சூப்பரா இருக்குங்க. வண்டியில நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ரூஃப் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டியில எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் உங்க பேருக்கு எடுத்தே கொடுத்துடலாம். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபார்வர்ட் சைடு தான் போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம். அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. இ ஃபோர் ஈகிள் இன்ஜின்ல இ ஃபோர் வேரியன்ட்ல வண்டி வந்துடும். லோ மெயின்டெனன்ஸ்ல உள்ள வண்டினா Xylo தாங்க, அதுவும் கம்மியான பிரைஸ்ல. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தந்துருவோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பது நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்ஜினோ தெளிவா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.